சீமான் இந்த மாதிரி தளபதியை பத்தி பேசவே கூடாது. அவன் சாவ போறான், கூட சித்த செத்துருவான், அவ்வளவுதான். போய் மரத்தை கட்டி முடிச்சு அழுதுறாங்க. அவனா நேரம் நாள் இவ்வளவு பேர் இங்க நிக்கிறோம்ல, இங்க வந்து பேச சொல்லுங்க. அடிச்சு ஓட விட்டுருவான் அவனா. கூட தளபதி பிள்ளைங்க நிக்கிறோம், இங்க வந்து பேச சொல்லு.
இப்போ நம்ம என்ன பண்ணணும்? புதிய கட்சிக்கு வாய்ப்பு அளிக்கணும். இப்போ புதிய கட்சியா இருக்க ரெண்டே ரெண்டு கட்சி தான். ஒன்று தமிழக வெற்றி கழகம், இன்னும் நாம் தமிழர் கட்சி. தமிழக வெற்றி கழகத்திற்கு ஏன் வாக்களிக்க வேண்டும்? ஆசிரியர்களுக்காகவும் செவிலியர்களுக்காகவும் போராடினாரா? மாணவர்களுக்காக மீனவர்களுக்காகவும் போராடினாரா? பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம்னு சொன்னாரே, அந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு தீர்வு சொல்வாரா விஜய்? கச்சத்தீவு வேண்டாம்னு சொல்றாரே, அந்த கச்சத்தீவுக்கு தீர்வு சொல்லுவாரா? கிருஷ்ணகிரியிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் மலைகள் சுரண்டப்படுகிறதே, அதை பத்தி பேசுவாரா? கேரளாவிலேருந்து கன்னியாகுமரியில வந்து கழிவுகளை கொட்டுகிறார்களே, அதை பத்தி விஜய் பேசுவாரா? காவிரி, முல்லை பெரியாறு, பாலாறு போன்ற நதிநீர் பிரச்சனைகளை பத்தி இரண்டு மாநாடு போட்டிருக்காரு. இரண்டு மாநாட்டில் பேசியிருக்காரா? பேச மாட்டாரு. ஏன்? காவிரி கர்நாடகால இருக்கு, முல்லை பெரியார் கேரளால இருக்கு, பாலாறு ஆந்திரால இருக்கு. இதை பத்தி எல்லாம் பேசினா விஜயனுடைய அடுத்த படம் ஜனநாயகன் படம் இந்த மூன்று மாநிலங்களும் ஓடாது என்பதற்காகவே விஜய் அவர்கள் இந்த பிரச்சனை பத்தி எல்லாம் பேசல. அப்ப மாற்றம் ஒன்றுனா நாம் தமிழர் கட்சி தான். என்ன சொல்றாங்க, இனிமே நம்ம வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும், அண்ணன் விஜய் அவர்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நான் கேட்கிறேன், ஏன் வேண்டும் தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு விஜயால பேப்பர் பார்க்காம பேச முடியுமா? நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், விஜயால பேச முடியுமா? அறுபத்தெட்டு திரைப்படம் ஒரு நடிகர் நடித்து விட்டார் என்பதற்காக அவருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியுமா? அறுபத்தெட்டு திரைப்படம், ஒரு திரைப்படம் ரெண்டரை மணி நேரம், அறுபத்தெட்டு திரைப்படத்தோட கணக்கு பண்ணி பார்த்தா நூத்தி ஐம்பத்தி ஆறு மணி நேரம். நூத்தி ஐம்பத்தி ஆறு மணி நேரம் ஒரு நடிகர் திரைப்படம் நடத்தி விட்டார் என்பதற்காக அவருக்கு வாய்ப்பு கொடுக்க முடியுமா? நூத்தி ஐம்பத்தி ஆறு மணி நேரம் திரைப்படம் நடிக்க கூடாது. நூத்தி ஐம்பத்தி ஆறு மணி நேரம் பேப்பர் பார்க்காம மக்கள் பிரச்சனையை பேசியிருக்க வேண்டும். தொண்டை தண்ணி வத்த வத்த வேற உப்பாக பூக்க பூக்க அவர் பேசியிருக்க வேண்டும். விதைத்தவன் உறங்கினாலும் விதை உறங்காது என்று சொல்வார்கள். அதுபோல எம் பெரியப்பா செந்தமிழன் சீமான் அவர்கள் விதைத்த விதையில் அரசியல் களத்திலும் இணைய தளத்திலும் அயராது பாடுபட்டு தமிழ் தேசிய கனவை வென்றெடுக்க போராடிய ஒரு கள போராளிதான் எமது அண்ணன் வாசுதேவன் அவர்கள். இன்றைக்கு அவருடைய நினைவேந்தல் பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஏன் வேண்டும் நாம் தமிழர் ஆட்சி என்னும் தலைப்பில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. பாரதி சொல்றாரு, ஜாதி மதங்களை பாரும் உயர் ஜென்மம் இத்தேசத்தில் எய்தியராயினும் வேதியராயினும் ஒன்றே, அஞ்சு பேர் குலத்தவராயினும் ஒன்றேங்கிறார். கோயிலுக்குள்ளே கருவறைக்குள்ள சாமிக்கு மந்திரம் சொல்றவனும் ஒரு ஜாதி தான், ஒரு குலம்தான். கோயிலுக்குள்ளே வெளில நின்று சாமிய கை கும்பிட்டு சாமியை கும்புறவனும் ஒரே ஜாதி தான் பாரதி சொல்றாரு. அப்படி இன்னைக்கு நாங்கள் அண்ணாவின் வழிவந்தவர்கள், நாங்கள் கலைஞரின் வழிவந்தவர்கள், நாங்கள் ஜெயலலிதாவின் வழிவந்தவர்கள் என்று பெருமை பீத்திக் கொண்டிருக்கின்ற கட்சிகளுக்கு மத்தியில் நாங்கள் சமத்துவம், சமூக நீதி, சம வாய்ப்பு என்று வாய்ச்சவடால் விட்டு கொண்டிருக்கின்ற கட்சிகளுக்கு மத்தியில் சமத்துவம் என்றால் என்ன, சமூக நீதி என்றால் என்ன, சம உரிமை என்றால் என்ன நிலைநாட்டி கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கின்றது. மாடு மேய்ப்பவராக இருந்தாலும் சரி, மாட்டு இறைச்சி சாப்பிடுவராக இருந்தாலும் சரி, சாமிக்கு மந்திரம் ஓதுபவராக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லோரும் ஒரே குடிதான் என்று சொல்கிறது. சாதி இல்லை, ஒரே குடிதான் என்று சொல்கிறது. எந்த குடியும் உயர்ந்த குடி இல்லை, எந்த குடியும் தாழ்ந்த குடி இல்லை என்று போதிக்கின்றது, கூறுகின்றது நாம் தமிழர் கட்சி. அதனால தான் பாலின வேறுபாடு இன்றி இரண்டாயிரத்தி பதினாறுல அம்மையார் ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து ஆர்கே நகர்ல ஒரு திருநங்கை அம்மையாரை நாங்கள் வேட்பாளராக நிறுத்தினோம். ஒரு பொது தொகுதியில ஆதிக்குடி பறையருக்கு நாங்கள் வாய்ப்பு கொடுத்தோம். இதற்காகத்தான் நாம் தமிழர் ஆட்சி தேவை. இன்னொன்னு ஏன் நாம் தமிழர் ஆட்சி இங்கே தேவை தெரியுமா? கிட்டத்தட்ட ஆண்டொன்றிற்கு நாலாயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணீர் மழைநீர் மூலமாக நமக்கு கிடைக்குது. அதுல நம்ம எத்தனை டிஎம்சி தண்ணீர் பயன்படுத்துறோம் தெரியுமா? வெறும் ஆயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணீர் தான் மழைநீர் மூலமாக கிடைக்கிற டிஎம்சி நீர்ல நம்ம பயன்படுத்துறோம். வீணாக இரண்டாயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணீர் கடல்ல கலக்குது. நம்ம கர்நாடகாவில் உள்ள காவிரியிலேருந்து நம்ம கை கட்டி வெறும் நூத்தி எழுபத்தி ஏழு டிஎம்சி தண்ணீர் தான் வாங்குறோம். அந்த நூத்தி எழுபத்தி ஏழு டிஎம்சி தண்ணியும் சரியான முறையில் நமக்கு வருகிறதா என்று கேட்டால் கிடையாது. இந்த அரசு ஒவ்வொரு தேர்தலும் சொல்றாங்க, அதிமுக திமுக மாத்தி மாத்தி, நாங்க ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பா நாங்க காவிரியிலிருந்து தண்ணீர் பெற்று தந்துருவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா நாங்க கண்டிப்பா நாங்க காவிரியிலிருந்து தண்ணீர் பெற்று தந்துருவோம் என்று சொல்றாங்க. ஆனா தண்ணீர் பெற்று தருகிறார்கள் என்று கேட்டால் கிடையாது. வீணாக கடல்ல கலக்கிற இரண்டாயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணீரை சேமித்து மக்கள் பயன்படும் வகையிலும் விவசாயிகள் பயன்படும் வகையிலும் கொடுக்கிறார்கள் என்று கேட்டால் கிடையாது. ஏன் காவிரியை அவர்கள் ஆறாக பார்க்கவில்லை, அரசியல் பிராப்பர்ட்டியாக ஒவ்வொரு தேர்தலிலும் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இந்த ஒரு பஞ்சம் நம்மளுக்கு ஏற்படுகின்றது. இதே நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி காலத்தில் அந்த வீணாக கடல்ல கலக்கிற இரண்டாயிரத்தி ஐநூறு டிஎம்சி தண்ணீரை சேமித்து மக்கள் பயன்படும் வகையிலும் கோடை காலத்துல தண்ணீருக்கு பஞ்சம் ஏற்படாத வகையிலும் நூத்தி எழுபத்தி ஏழு டிஎம்சிக்கு இல்ல அங்க இரண்டாயிரத்தி ஐநூறு டிஎம்சியை வச்சு நம்ம முப்பாகவும் விவசாயம் செல்ல செய்யலாம். இதற்காக நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் தேவை. விவசாயத்தை அரசு பணியிட ஆக்கிட வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் இங்கு தேவை. ஆறு மணி நேரம் பெண் காவலர்களுக்கும் எட்டு மணி நேரம் ஆண் காவலர்களுக்கும் மூணு மாதம் பெண் காவலர்களுக்கு மகப்பேருக்கு முன்பு மூணு மாத விடுமுறையும் மகப்பேருக்கு பின்பு ஆறு மாத விடுமுறையும் நியமித்த வேண்டும் என்றால் இங்கு நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் தேவை. தமிழ் வழிபாட்டு மொழியாக, பண்பாட்டு மொழியாக, பயன்பாட்டு மொழியாக, தமிழ் ஆட்சி மொழியாக இருப்பதற்கு இங்கு நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் தேவை. இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை சிறுபான்மையினர் என்று சொல்லாதே, அவர்களை பெரும்பான்மையினர் என்று சொல்லு என்று சொல்வதற்கும் இங்கு நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் தேவை. பத்தொன்பது வயது நேர்ந்த ஒரு சிறுவன் உங்களிடத்தில் இவ்வளவு தெளிவாக அரசியல் பேசுவதற்கும் நாம் தமிழர் கட்சியும் தமிழ் தேசியமும் இங்க தேவை. இன்னொரு குரூப் ஒன்று இருக்கு. அஞ்சு வருஷமா திமுக ஆட்சி சரியில்லை, அதனால அதிமுகவுக்கு வாய்ப்பு வாய்ப்பு கொடுப்போம். ஏன் ஏன்னு கேட்டா ரெட்டலை எப்படி செழிப்பாக இருக்கோ அதே மாதிரி தமிழ்நாடு செழிப்பாக இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் என்ன கதை இது? திமுகவினுடைய ஆட்சி காலத்திலும் பாலியல் வன்கொடுமை நடக்கிறது, அதிமுகவினுடைய ஆட்சி காலத்திலும் பாலியல் வன்கொடுமை நடக்கிறது. திமுகவினுடைய ஆட்சி காலத்திலையும் துப்புரவு தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டாங்க. அந்த கைதை எதிர்த்து இந்த தேர்தலில் தான் நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்தியது. அதிமுகவினுடைய ஆட்சி காலத்திலையும் ஸ்டெர்லைட்னு ஒரு ஆலை, தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை, அந்த ஆலை மண்ணை மலடாக்கும், அங்கு சுற்றி உள்ள கிராமங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்று போராடிய பொதுமக்களை பதினைந்திற்கும் மேற்ப மேற்பட்டவர்களை சுட்டு கொன்னது இந்த அதிமுக. இதேதான் அந்த தூய்மை பணியாளர்களை ஏன் இந்த திமுக அரசு கைது செய்தது தெரியுமா? கூலியூர் கேட்டதுக்காக கைது செய்தது. அதிமுக பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை அழித்து எட்டு வழி சாலை திட்டத்தை கொண்டு வருது. இப்ப திமுக ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவுல பரந்தூர் விமான நிலையம் கொண்டு வருது. அதனால தான் எமது தாத்தன் காமராஜர் சொன்னார், அதிமுகவும் திமுகவும் ஒரே குட்டையில் உரிய மட்டை என்று சொன்னார் அவர்.
அப்போ அப்ப இங்க என்ன வேண்டும்? மாற்றம் வேண்டும், மாற வேண்டும். என்ன மாற வேண்டும்? அஞ்சுக்கும் பத்துக்கும் அரிசிக்கும் பருப்புக்கும் அண்டாவுக்கும் குண்டாவுக்கும் வேட்டிக்கு சேலைக்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் வாக்கு செலுத்த வேண்டிய ஒரு நிலை மாற வேண்டும் இங்கு. அப்படி மாற வேண்டும் என்றால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் விவசாய சின்னம் தான். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு எமது முப்பாட்டன் முருகன் வேலேந்தி பாய்ந்தார். அதன் வழி வழியே வந்த அரசேந்திர சோழன் வாளேந்தி பாய்ந்தார். அதன் வழி வழியே வந்த அவரது பேரன் எம்முயிர் தலைவன் ஒப்பற்ற தலைவன் துவக்கேந்தி பாய்ந்தார். அவரது பிள்ளைகளாகிய நாங்கள் இன்று அரசியல் அறிவாயுதமேந்தி இந்த மண்ணை பெருநிலத்திலே நாங்கள் அரசியல் புரட்சி செய்து கொண்டிருக்கின்றோம். அலெக்சாண்டர் பிறந்தார், கிரேக்க இனம் சிறப்பு செய்தது. மாவோ பிறந்தார், சீன பெருந்தேசமே பெருமையடைந்தது. யாசர் அராபாத் பிறந்தார், பாலஸ்தீன இனம் பெருமையடைந்தது. உலகின் ஒப்பற்ற தலைவன், உயர்ந்த தலைவன், தமிழின தலைவன், தன்மான தலைவன், எமது எம் என்னுயிர் தலைவர் பிறந்தார், தமிழ் தேசிய இனமே பெருமையடைந்தது. அதற் அதற்கு முன்பு புறநானூற்றை படித்துக் கொண்டிருந்தார்கள். எம் தலைவர் பிறந்த பிறகுதான் புறநானூற்றை படைத்துக் கொண்டிருந்தார். சிந்தித்து வாக்களிங்கள். உதய சூரியன் இனி விடையாது, இரட்டலை இனி மலராது, அதன் கூட்டணி கட்சிகள் விளங்கவே விளங்காது. விவசாய சின்னம் எப்படி செழிப்பாக இருக்கிறதோ அதே மாதிரியே இந்த மண்ணை பெருநிலமும் இருக்கும். இறுதியாக ஒரு குறள் சொல்லி முடிச்சுக்கிறேன். ஐயா வள்ளுவர் சொல்றாரு, உருப்பசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேரா திகழ்வது நாடு என்கின்றார் வள்ளுவர். இந்த குறளுக்கு என்ன பொருள்னா, பசி பஞ்சமற்ற, ஊழல் லஞ்சமற்ற, நோய் நொடியற்ற நாடே உலகின் தலை சிறந்த நாடு என்கின்றார். அப்படி பசி பஞ்சம் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை ஊழல் லஞ்சமற்ற நோய் நொடியற்ற ஒரு தலைச்சிறந்த நாடாக தமிழ்நாடு உருவாக்கப்படும். அதிலும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தலைச்சிறந்த தொகுதியாக இந்த மண்ணை தொகுதி உருவாக்கப்படும். மண்ணை காக்க, மண்ணையை காக்க நீங்கள் வாக்களிக்க வேண்டிய ஒரே சின்னம் விவசாய சின்னம். சிந்தித்து வாக்கு எங்கள் பெருமக்களை. நன்றி, வணக்கம்.